இது இனிதுங்க. இன்றைக்கி ஈஸி சமையல் தாங்க. சூடாக சாதம் வடிச்சிருக்கேன், ரசம் வச்சுருக்கேன், நல்லா மிளகு ரசம். அப்புறம் வாழைக்காய் பொரியல் பண்ணியிருக்கேங்க, தேங்காய் போட்டு கடலப்பருப்பு போட்டு. பாருங்கள், வாழைக்காய் பொரியல் தேங்காய் கடலப்பருப்பு எல்லாம் போட்டு பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து நூக்கல் சாம்பார் வச்சுருக்கேங்க. இன்றைக்கி கேக்கு இன்றைக்கி எங்கள் வீட்டில் அமாவாசைங்க, அதனால் இதாங்க சமையல். அப்புறம் அன்றைக்கி அப்பளம் வறுக்க போகிறேங்க. அதை இப்போ அவ்வளோதாங்க. இன்றைக்கி ஈஸி சமையல் தாங்க எங்கள் வீட்டில். சூடாக சாதம், ரசம், வாழைக்காய் பொரியல், நூக்கல் சாம்பார், இவ்வளோதாங்க. மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குதுங்க. உங்கள் ஊர்லாம் எப்படிங்க? அப்பா, இதில் சமைக்கவும் முடியல, நின்று சாப்பா பசியும் எடுக்கலைங்க. அப்படியே ஒரு மாதிரி மந்தமாகவே இருக்குது வானம். நமக்கும் அப்படியே இருக்குதுங்க. அப்படியே எல்லாரும் சொல்லுவாங்க, அண்டத்தில் உள்ளதே பிண்டத்தில் மாதிரி எப்படி இருக்குது பாருங்க, இருட்டி.